ஓம் ஜெய் ஸ்ரீ ரமணாய. பகவான் ஸ்ரீ ரமண மகரிஷி பக்தி ஞான இயக்கத்தின் ஆன்மீக அன்பர்கள் அனைவர்களுக்கும் மகளே மனமார்ந்த இனிய காலை வணக்கம். இன்று மார்ச் பதினாறு ஞாயிற்றுக்கிழமை. நாம் தியானிக்க இருக்கும் தலைப்பு பேய் போன்ற அகந்தை. இந்த உடலுக்கு நான் எனும் அறிவு கிடையாது, எனவே அது சடம். உண்மை பொருளான சத்சித் மயமான ஆத்மா தன் இருப்பான இதயத்தை விட்டு வெளியே வராது. உடல் சடம், ஆத்மா சைதன்யம், இரண்டும் எதிர் எதிர் துருவங்கள். தூக்கத்தில் நான் என்னும் எழுச்சி இல்லை. விழிப்பு நிலையில் உடம்பிற்கும் ஆத்மாவிற்கும் இடையே நிழல் மாத்திரமாய் பேய் போன்று தோன்றுவதே அகந்தை. மாப்பிள்ளை வீட்டாரையும் பெண் வீட்டாரையும் இணைக்கும் மேரேஜ் புரோக்கர் போன்றது அகந்தை. அகந்தையின் உண்மை தெரிந்தால் காணாமல் போய்விடும். சடவுடல் நான் என்னாது சச்சித் துதியாது உடலளவா நான் என்றுதிக்கும் இடையில் இது சித் சடகிரந்தி பந்தம் சீவனுட்பமை அகந்தை இச்சமுசாரமு மனமென் நென்னே விச்ச. உள்ளது நாற்பது பாடல் இது. உடல் சடம், அது நான் என்ற அறிவற்றது. சச்சித் ரூபமான ஆன்மா தோன்றாது. இந்த இரண்டுக்கும் இடையில் உடல் நான் என்று சொல்லிக்கொண்டு இரண்டையும் இணைக்கும் பேய் போன்ற ஒன்று தோன்றுகிறது. இதுவே சித் சடகிரந்தி பந்தம், ஜீவன், சூட்ம சூட்சம சரீரம், சம்சாரம், மனம், அகங்காரம் என்று பலவிதமாக சொல்லப்படுவதை அறிவாயாக. அகந்தை பேய் இருக்கிறதே, அது கொஞ்சம் வித்தியாசமான பேய். இது சித்ஸ்வரூபமான சடம், அறிவுள்ள சடம். உருபற்றி உண்டாம் உருபற்றி நிற்கும், உருபற்றி உண்டு மிக ஓங்கும், உருவிட்டு உருபற்றும் தேடினால் ஓட்டம் பிடிக்கும், உருவற்ற பேய் அகந்தை ஓர்வாய் உருவாம். அகந்தை பேய் ஒரு உருவத்தை பற்றி கொண்டுதான் உண்டாகும், நிற்கும். அந்த உருவம் போனால் மற்றொரு உருவத்தை பிடித்து கொள்ளும். பிடித்துள்ள உருவத்தை கொண் உண்டு கொழுக்கும். அது யாது என்று அதன் உண்மையை விசாரிக்காதவரை ஆட்டம் போடும். அப்படி விசாரித்தால் அதற்கு தனி இருப்பு இல்லாததால் ஓட்டம் பிடித்து ஆத்மாவில் மறைவதை அறிவாயாக.
ஒரு சின்ன பேய் கதை. ஒரு ஊரில் மனைவி மரணப்படுக்கையில் தன் கணவனை கூப்பிட்டு, டியர், நான் உங்களை மிகவும் நேசிக்கிறேன். நான் உங்களை பிரிவதற்கு மனமில்லை. நீங்கள் எனக்கு துரோகம் பண்ணக்கூடாது. நான் இறந்த பிறகு நீங்கள் வேறொரு பெண்ணை திருமணம் செய்து கொள்ள மாட்டேன் என்று எனக்கு சத்தியம் செய்து கொடுங்கள். அல்லது நான் பேயாக வந்து பயமுறுத்துவேன் என்று சத்தியம் வாங்கி கொண்டு இறந்து போனாள் அந்த மனைவி. மனைவி இறந்த சில மாதங்கள் எந்த பெண்ணையும் பார்ப்பதையும் பேசுவதையும் தவிர்த்தான் கணவன். இருந்தாலும் பிறகு ஒரு அழகான பெண்ணுக்கும் அவனுக்கும் காதல் பிறந்து திருமண நிச்சயம் முடிந்தது. அந்த இரவு முதல் ஒவ்வொரு இரவும் மறைந்த மாஜி மனைவி பேயாக வந்து அவனுக்கும் அவள் உட்பிக்கும் இடையில் நடந்ததெல்லாம் நேரில் பார்த்தது போல் சொல்லும் அந்த பேய். அவனுக்கு தூக்கம் போய்விட்டது, பயம் வந்துவிட்டது. அவன் பக்கத்து ஊரில் ஒரு ஞானியின் உதவியை நாடினான். ஞானியிடம் அவன் சொன்னான், ஒவ்வொரு நாளும் நான் செய்தது, உட்பியிடம் பேசியது எல்லாம் அப்படியே டிட்டோவாக சொல்கிறது அந்த மாஜி மனைவி பேய். எனக்கு தூக்கமே போய்விட்டது சாமி என்றான். ஞானி, அப்படியா, ரொம்ப அறிவா அறிவுள்ள பேயாக இருக்கும் போல் இருக்கிறதே என்று ஆச்சரியப்பட்டு சொன்னார் ஞானி. அடுத்த தடவை பேய் வரும்போது நான் சொல்வதை செய் என்று சொல்லி அனுப்பி வைத்தார். அந்த இரவு பேய் வழக்கம் போல் வந்தது. ஞானி சொன்னபடியே அவன் செய்தான். நீ ரொம்ப புத்திசாலியான பேயாக இருக்கிறாய். உன்னிடமிருந்து நான் எதையும் மறைக்க முடியாது போல் தெரிகிறது. ஆனால் நான் கேட்கிற இந்த ஒரு கேள்விக்கு மட்டும் நீ பதில் சொல்லிவிட்டால் நான் நிச்சயத்தை முறித்து கொண்டு காலம் பூராவும் உனக்காக விடோயராக வாழ்வேன் என்று பேயிடம் சொன்னான். உன் கேள்வியை கேள் என்று பேய் திமிராக சொன்னது. உடனே அவன் கீழே குனிந்து தரையில் மூலையில் இருந்த புளியங்கொட்டை மூட்டையிலிருந்து கொஞ்சம் கையில் அள்ளிக்கொண்டு கையை மூடிக்கொண்டு, என் கையில் என்ன உள்ளது, எத்தனை உள்ளது என்று சொல்லு பார்ப்போம் என்றான் பேயிடம். அந்த கணமே பேய் மறைந்து விட்டது. பிறகு எப்போதும் திரும்பி வரவே இல்லை. பாவம், கணக்கு பண்ண தெரியாத பேய் போல் இருக்கிறது. ஓம் தத் சத். நாளை வேறொரு தலைப்பில் தியானிக்கலாம் அன்பர்களே. வணக்கம், நன்றி.